அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். மட்டனை வச்சு அது கூட பீக்கங்காய் சேர்த்து ஒரு மட்டன் கிரேவியும் அதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி ஒரு தக்காளி சோறு தான் பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே லஞ்சு காம்போவில் உங்களுக்கு வந்து வெஜ்ஜு மட்டும் சமைக்க மாட்டேன், அது மாதிரி நான்வெஜ்ஜு மட்டுமே சமைக்க மாட்டேன். ரெண்டுமே சேர்த்து நம்ம பசங்களை ஈஸியாக சாப்பிட வைக்கிற மாதிரி ஒரு லஞ்ச் காம்போ தான் இருக்கும். ஏன்னா பசங்க வந்து வெஜ்ஜுனா சாப்பிட மாட்டாங்க, அதுவும் காய்கறினா சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான்வெஜ்ஜில் இந்த காயெல்லாம் சேர்த்து அவங்கள சாப்பிட வைக்கிற மாதிரி ஒரு டேஸ்டான சாப்பாடு தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் ஒரு 2 துண்டு பட்டை மட்டும் தான் வெடிக்க விட்டுருக்கேன். பட்டை வெடிச்சதுக்கப்புறம் ஒரு 4 வெங்காயத்தை இது மாதிரி விப்பரில் போட்டு திருப்பி வச்சுக்கலாம். விப்பரில் போட்டு நம்ம திருப்பதுனால சாப்பரில் அரைக்கிற மாதிரி நமக்கு நல்லா பொடியாக வெங்காயம் வந்து கிடச்சிரும், மைய வந்து அரைப்படாது. அதனால விப்பரில் திருப்பிட்டு வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஹைலேயே வச்சு வதக்குங்க. வச்சுட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். நம்ம போட்ட வெங்காயம் போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாடெல்லாம் போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கிரேவின்றனால கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்த்துட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம சமையல் வந்து டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் 2 விஷயம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதாவது நம்ம போடுற பொருளெல்லாம் நல்லா வதங்கி வரணும். அதே மாதிரி நம்ம சேர்க்குற மசாலா தூளுடைய அளவும் கரெக்டாக இருக்கணும். அப்போ நமக்கு வந்து சமையலோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கினா ஈஸியாக வதங்கிடணும். உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நம்ம மட்டன் வந்து சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சிருக்கோம். ஒரு 350 கிராம் மட்டன் இதில் சேர்த்துருவோம். மட்டன் சேர்த்ததும் அடுப்பை ஃபுல்லாக வச்சு நல்லா கலந்து விடணும். நல்லா சுருளை வதங்கி வந்தால் தான் நமக்கு கவுச்சி வடலாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ மட்டனுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம நல்லா ஹையில் வச்சு கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் மற்ற மசாலா தூளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம எடுத்த மட்டனுக்கு இந்த அளவு மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கிரேவி ஃபார்மில் தான் செய்ய போகிறோம், அதனால இந்த அளவுக்கு மசாலா சேர்த்துருக்கேன். காரம் வந்து நார்மலாக சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, ஆனால் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடிட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு 7-8 விசில் விட்டால் நமக்கு வந்து மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ நல்லா தம்மெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மட்டன் வந்துச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பீக்கங்காய் சேர்த்துருவோம். பீக்கங்காய் வந்து நமக்கு ஒரு விசிலே வெந்து வந்துடும். அதனால் நம்ம கடைசியாக தான் பீக்கங்காய் சேர்க்கணும். மட்டன் வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ பீக்கங்காய் சேர்த்துருவோம்.
மட்டன் எந்த அளவு எடுத்தனோ அதே அளவு பீக்கங்காயை நான் தோல் சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். கூட எடுத்தாலும் நமக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஏன்னா பீக்கங்காய் வெந்து வரும்போது நமக்கு கொஞ்சம் ஆயிரும். இப்போ மட்டனோட சேர்த்து பீக்கங்காய் கலந்து விட்டுருவோம். ஒரு விசில் வச்சோம்னா நமக்கு பீக்கங்காய் வெந்து வந்துடும். அதே மாதிரி மட்டன் சாப்பிடாத பசங்களுக்கு ஈரலோட இது கூட சேர்த்து கொடுக்கலாம். ஈரலோட சேர்ந்து பீக்கங்காய் சமைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் சாம்பார் ரசம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ மூடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு கையளவு மல்லித்தலை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு கலந்துட்டு ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, நான் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உடனே கூட நீங்கள் விசில் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி திறந்துடலாம். ஏன்னா பீக்கங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். உங்களுக்கு வந்து கிரேவி இன்னும் நிறையா வேணும் அப்படின்னு சொன்னால் காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் அதிக குவான்டிட்டி கிடைக்கும் நமக்கு வந்து. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு போதுன்றனால நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. சூப்பர் டேஸ்ட்டில் ஹெல்த்தியான ஒரு பீக்கங்காய் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இது கூட தக்காளி சோறு செஞ்சுருந்தேன். நீங்கள் வந்து தக்காளி சோறு செய்யலைன்னு சொன்னால் ஒயிட் ரைஸ்க்கும் ஒரு அப்பளம் வறுத்து கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு கம்ப்ளீட்டாக லஞ்ச் வந்து ரெடி ஆயிரும். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி சோறு வந்து எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். குக்கர் வச்சுட்டு அதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒரு 3 3 போட்டுட்டு அது கூட ஒரு பிரியாணி இலை போட்டிருக்கேன். நம்ம சேர்த்து அந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 3 வெங்காயத்தை இதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணி அதில் சேர்த்துட்டு கிட்டு நம்ம வந்து அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். ஓரளவு வதங்கினா போதும், இந்த அளவு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் பச்சை மிளகா அதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்த அளவு வந்து அரிசி வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அது கரெக்டாக இருக்கும். அது வந்து தக்காளியும் நமக்கு நல்லா ஒரு 6-7 தக்காளியாச்சும் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாடை போகணும். தக்காளியுடைய பச்சை வாடை போனால் சாப்பாடு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். மல்லியும் புதினாவும் ஒரு கை அளவு போட்டால் போதும். போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி சோறு அப்படின்னால புளிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அது மாதிரி காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்க மட்டும் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் சிக்கன் மசாலாவும் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம கறிக்கு சேர்த்து அந்த கறி மசாலா தூள் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்தா நமக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது இல்லைன்னு சொன்னால் நம்ம பிரியாணிக்கு போடுற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்க பொடியிலேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கடைசியாக தேங்காய் அரைச்சி அதை வந்து வடிகட்டெல்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து அளந்து வச்சிட வேண்டியதான். இப்போ நான் வந்து புல்லட் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி தான் நீங்கள் செய்ய போகிறேன். நீங்கள் சாப்பாடு புழுங்கல் அரிசிலையும் இதை வந்து செய்யலாம். சேர்த்துட்டு 1க்கு 2ன்ற அளவில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து தண்ணியிலே வந்து உப்பும் சேர்த்துடலாம். உப்பு வந்து தண்ணியில் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி பார்த்தா தான் நமக்கு சாப்பாடு வந்து சாப்பிடும்போது உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி கொதி வந்தது நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நீங்கள் என்ன சாப்பாடு சமைச்சாலும் நீங்கள் கிச்சன் வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையாக நீங்கள் அரிசி ஊற வச்சுருங்க. அப்போ தான் சாப்பாடு வந்து சாஃப்டாகவும் நல்லா நீளமாகவும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அரிசி சேர்த்து நல்லா ஹைலே அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுட்டு தண்ணி வத்துனதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுருவோம். இப்போ இந்த அளவு தண்ணி இருக்கும்போது நம்ம தம் போட்டால் தான் சாப்பாடு வந்து நல்லா பொல பொலன்னு உதிரியாக வந்து கிடைக்கும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். அது மாதிரி தக்காளி நீங்கள் பழமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த கலரும் சேர்க்காம சாப்பாடு வந்து நல்லா ரெட் கலராக பாக்கையில சூப்பராக இருக்கும். நம்ம தக்காளி சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.